டில்வின் சில்வாவிற்கு தேசிய பட்டியல் ஆசனம். பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடும் தற்போதைய அரசாங்கம், நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு. பாலிவுட் நடிகர் ஷாருக் கானின் பிரம்மாண்ட நிகழ்வு கொழும்பில். புலம்பெயர் தமிழர்களுடனான அனுர அரசாங்கத்தின் நகர்வு, விடுதலை புலிகளை காரணம் காட்டும் ஹர்ஷன. புலிகளால் கொல்லப்பட்ட ஸ்ரீலங்கா இராணுவ வீரர்கள் சர்ச்சையை கிளப்பும் பௌத்த பிக்கு. ஷிராந்தி விரைவில் கைது, மகாநாயக்கர்களிடம் சரணடைந்த மஹிந்த. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிற்கு தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. சமூக ஊடகங்களில் இது தொடர்பிலான பல பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்தன. நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியராட்சி அண்மையில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலூடாக நியமிக்கப்பட்ட ஹர்ஷன தற்போது நிதியமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு டில்வின் சில்வா நியமிக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் தாம் நாடாளுமன்ற உறுப்புரிமையை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என டில்வின் சில்வா ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ஏற்கனவே தேசிய பட்டியல் உறுப்புரிமைக்காக பரிந்துரைக்கப்பட்ட ஒருவர் இந்த வெற்றிடத்திற்காக நியமிக்கப்படுவார் என கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்கம் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலை உருவாகியுள்ளது எனவும் தனது பிழைகளை மூடி மறைப்பதற்காக பொய்யான தகவல்களை பிரச்சாரம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதனை தடுக்க மாநாயக்க தேரர்களின் ஒத்துழைப்பை நாடுவதாக சில போலி பிரச்சாரங்கள் செய்யப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த பிரச்சாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சாரமானது பௌத்த மாநாயக்க தேரர்களுக்கு செய்யும் அபகீர்த்தியாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன் நீதிபதிகள் தொடர்பிலும் இவ்வாறு அரசாங்கம் பொய்யான தகவல்களை சமூகமயப்படுத்தியது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தமது குடும்ப உறுப்பினர்கள் விசாரணைகளுக்கு அஞ்சியது கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணைகளின் போது விசேட சலுகையோ அல்லது அனுசரணையோ எதிர்பார்க்கவில்லை எனவும் நீதிமன்றத்தின் மீது பூரண நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதியின் துணைவியார் ஷிராந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய ஆயத்தமாகி வருவதாகவும் இதனை தடுக்க மகிந்த மல்வத்து பீடாதிபதியின் உதவியை கோரியதாகவும் பிரபல எழுத்தாளர் சனத் பாலசூரிய அண்மையில் முகநூலில் பதிவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் இந்த ஆண்டு கொழும்பில் நிகழ்ச்சி நடாத்த உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பிரம்மாண்ட நிகழ்வு குறித்த விவரங்கள் எதனையும் ஏற்பாட்டாளர்கள் இன்னும் வெளியிடவில்லை. சமூக ஊடக பதிவுகள் ஏற்கனவே கொழும்பில் அவர் நிகழ்ச்சி நடத்துவதை குறிக்கும் விளம்பர பிரச்சாரங்களை ஆரம்பித்துள்ளதோடு ஆகஸ்ட் 2ஆம் தேதி குறித்த நிகழ்வு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஆகஸ்ட் 2 இலங்கையில் நடத்தப்படும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்ற விருந்தகத்தின் பிரம்மாண்ட திறப்பு விழாவிலேயே பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் கலந்து கொள்ள உள்ளார். முன்னதாக ஷாருக் கான் 2004ஆம் ஆண்டு இலங்கையில் நிகழ்ச்சி நடாத்தினார். ஷாருக் கான் இசை நிகழ்ச்சியை முடித்த அதே நேரத்தில் அரங்குகளில் குண்டு வெடித்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பில் இருக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு இருக்கிறது. அதனால் தான் இராணுவ வீரர்களை வீரர்கள் என அழைப்பதில் கூட பின்வாங்குகின்றனர். இதன் காரணமாகவே அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாகவும் பேசுகின்றனர். இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் இராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயற்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். அதனை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகின்றது. அரசாங்கத்தின் இந்த இரட்டை கொள்கை வெட்கப்பட வேண்டியதாகும் என குறிப்பிட்டுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் தமிழீழ விடுதலை புலிகள் கொல்லப்பட்ட இராணுவத்தினரின் சடலங்களும் இருக்கக்கூடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகின்றது. இந்த விவகாரம் மீள தோண்டப்படுவதன் நோக்கம்தான் என்ன? இந்த நாட்டில் போர் நிலவியது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டனர், படையினர் கொல்லப்பட்டனர், அழிவுகள் ஏற்பட்டன. கடைசியில் படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினர். செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள்? பூநகரி மற்றும் ஆனையிறவு மோதலின் போது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். சில உடல்களே கிடைக்கப்பெற்றன எனவும் செம்மணியில் மீட்கப்படும் மனித சிதிலங்கள் இராணுவத்தினருடையவை என எம்மால் கூற முடியும். செம்மணி புதைகுழியை எதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கின்றனர்? இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்களைப் போல மாறிவிடும். எனவே அரசும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிராந்தி விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிறிலிய சவியவுக்கு கணக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் புதிய விசாரணைகளின் அடிப்படையில் ஷிராந்தி ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மகிந்த ராஜபக்ஷ சமீபத்தில் மல்வத்தே மகாநாயக்க தேரர்களை சந்தித்து அத்தகைய நடவடிக்கையை எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்துமாறு கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கடந்த காலத்தில் ஊழல் செய்பவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்திய நாங்கள் எப்படி ஜனாதிபதி அனுராவிடம் அப்படி சொல்ல முடியும் என மல்வத்தே மகாநாயக்க தேரர் திப்போட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் மஹிந்தவின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஷிராந்தியின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்கவை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அண்மையில் கைது செய்திருந்தது. விமான சேவை நிறுவனத்திற்காக விமான கொள்வனவு தொடர்பிலான முறைகேடுகள் குறித்த விசாரணைகளுக்காக நிஷாந்த கைது செய்யப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் பாரிய முறைகேடுகள், மோசடிகள் இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. நிஷாந்த விக்ரமசிங்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முன்னாள் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.